வந்தே பாரத் ரயில்களை தொடர்ந்து வந்தே மெட்ரோ ரயில்கள் வெகு விரைவில் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளன. அதற்கான ஒரு சோதனை ஓட்டமானது வருகின்ற ஆகஸ்ட் 3ஆம் தேதி நடைபெற உள்ளது. அதை பற்றியும் தாம்பரம் ரயில் நிலையத்தில் நடைபெறும் இன்டர்லாக்கிங் பணிகள் காரணமாக பல ரயில்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளது. குறிப்பாக அந்தியோதயா ரயிலானது ரத்து செய்யப்பட்டுள்ளது. அதனை ஈடு செய்யும் பொருட்டு வார இறுதி நாட்களில் தாம்பரத்திலிருந்து திருச்சிராப்பள்ளிக்கு மெமு சிறப்பு ரயிலானது இயக்கப்படுகிறது. இதை பற்றி இந்த ஒரு வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். மக்களால் அதிகம் எதிர்பார்க்கப்பட்ட வந்தே மெட்ரோ ரயிலின் சோதனை ஓட்டமானது வருகின்ற ஆகஸ்ட் 3ஆம் தேதி வில்லிவாக்கம் ரயில் நிலையத்தில் தொடங்குகிறது. வில்லிவாக்கத்திலிருந்து காலை 8:15 மணிக்கு புறப்படும் ரயிலானது சென்னை பீச் ரயில் நிலையத்தை காலை 9 மணிக்கு சென்று சேரும். சென்னை பீச் ரயில் நிலையத்திலிருந்து காலை 9:30 மணிக்கு புறப்படும் ரயிலானது வில்லிவாக்கத்திற்கு 10:10 சென்று சேரும். வில்லிவாக்கத்திலிருந்து 10:15 மணிக்கு புறப்படும் ரயிலானது காட்பாடி ரயில் நிலையத்தை 11:55 மணிக்கு சென்று சேரும். காட்பாடி ரயில் நிலையத்திலிருந்து 12:15 மணிக்கு புறப்படும் ரயிலானது சென்னை பீச் ரயில் நிலையத்தை பிற்பகல் 2 மணிக்கு வந்து சேரும். இந்த மாதிரி தான் இந்த ரயிலோட ஒரு சோதனை ஓட்டமானது நடைபெற இருக்கு. இந்த சோதனை ஓட்டம் வெற்றியடைந்தால் இந்த ரயிலானது வெகு விரைவில் வந்து மக்களின் பயன்பாட்டுக்கு கொண்டு வரப்படும். இதோட சோதனை ஓட்டம் இப்போ வந்து சென்னையில் நடைபெறனால முதல் ரயில் வந்து சென்னையில் அறிமுகப்படுத்தப்படலாம் அப்படின்னு வந்து ஒரு ஹை சான்சஸ் இருக்குது. தற்போது சோதனை நடைபெறும் இடத்துல வந்து இந்த ரயில் வந்து அறிமுகப்படுத்துமா அப்படின்னு கேட்டோம்னா அது வந்து உறுதியாக சொல்ல முடியாது. ஏன்னா வந்து எந்த ரூட்டில் வேணாலும் அறிமுகப்படுத்தலாம். சப்போஸ் செங்கல்பட்டு தாம்பரம் அந்த ரூட்லேயும் அறிமுகப்படுத்தலாம். இல்லைன்னா வந்து அரக்கோணம் காஞ்சிபுரம் அந்த ரூட்லேயும் அறிமுகப்படுத்தலாம். இது அறிமுகப்படுத்துமா நமக்கு தெரிஞ்சிடும். ஆனால் மக்களால் எதிர்பார்க்கப்பட்ட இந்த ரயிலானது ரொம்ப சீக்கிரம் பயன்பாட்டுக்கு வந்துடும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. தாம்பரம் ரயில் நிலையத்தில் வந்து இன்டர்லாக்கிங் பணிகள் வந்து நடந்துக்கிட்டு இருக்குது. அதனால் வந்து சவுத்துலேருந்து போகிற நிறையா ட்ரெயின்லாம் சேஞ்சஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் வந்து அந்தியோதயா ரயில் வந்து கிட்டத்தட்ட 27 நாட்களுக்கு ரத்து செஞ்சுருக்காங்க. இதை ஈடு செய்யும் பொருட்டாக வந்து ஒவ்வொரு வார இறுதி நாட்கள்லையும் வந்து தாம்பரத்திலிருந்து தஞ்சாவூர் வழியாக திருச்சிராப்பள்ளிக்கு 12 கார்களை கொண்ட சிறப்பு மெமு ரயிலானது இயக்கப்படுகிறது. Train number 06007 Tambaram Tiruchirappalli special MEMU ரயிலானது தாம்பரம் ரயில் நிலையத்திலிருந்து இரவு 11 மணிக்கு புறப்பட்டு செங்கல்பட்டு, விழுப்புரம், பண்ருட்டி, திருப்பாதிப்புலியூர், சிதம்பரம், சீர்காழி, வைத்தீஸ்வரன் கோயில், மயிலாடுதுறை, கும்பகோணம், தஞ்சாவூர் ஆகிய ரயில் நிலையங்கள் வழியாக திருச்சிராப்பள்ளி ரயில் நிலையத்தை மறுநாள் காலை 6:40க்கு வந்து சேரும். மறுமார்க்கத்தில் train number 06008 Tiruchirappalli Tambaram MEMU ரயிலானது ஆகஸ்ட் 3ஆம் தேதி இரவு 10:30 மணிக்கு திருச்சிராப்பள்ளி ரயில் நிலையத்திலிருந்து புறப்பட்டு தாம்பரம் ரயில் நிலையத்தை அதிகாலை 5:50 மணிக்கு சென்று சேரும். ஸோ இந்த ட்ரெயின் வந்து மக்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அதனால் மக்களே இந்த ரயிலை வந்து கண்டிப்பாக பயன்படுத்துங்க. இந்த ஒரு நியூஸை வந்து எல்லாருக்கும் தெரியப்படுத்துங்க அதிகமாக. மயிலாடுதுறையிலேருந்து சேலம் போகிற ரயிலானது மெமு ரயிலாக மாறினது நிறைய பேருக்கு தெரியும். தற்போது அடுத்த ஒரு ரயிலானது வருகின்ற 7ஆம் தேதி மெமு ரயிலாக இயங்க இருக்குது. மயிலாடுதுறையிலேருந்து திருச்சிராப்பள்ளி வரைக்கும் போகிற அந்த ரயில் தான் மெமு ரயிலாக இயங்க இருக்குது. இந்த ரயிலானது 8 பெட்டிகள் கொண்ட ஒரு மெமு ரயிலாக இயக்கப்பட இருக்கிறது.
ஸோ ஆரம்பத்தில் வந்து 8 பெட்டிகள் கொண்ட மெமு ரயில் இயக்கும் போது மக்கள் வந்து அதிகமான எதிர்ப்பு தெரிவித்தாங்க. ஆனால் அது இயக்கினதுக்கப்புறம் தெரிவிச்சிருந்தீங்க. கண்டிப்பாக நமக்கு வந்து ஒரு விஷயம் வேணும்னா நீங்கள் முன்னாடியே வந்து போய் கேட்கணும். அது வந்து கரெக்டான விதத்தில் கேட்டால் வந்து கரெக்டான விதத்தில் கிடைக்கும். இந்த ரயிலை வந்து 8 பெட்டிகளிலிருந்து 12 பெட்டிகளாக இயக்கினா வந்து மக்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். ஏன் வந்து இப்போ வந்து மெமு பராமரிப்பு மையமே இல்லாமல் இங்கே வந்து மெமு ரயிலை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அறிமுகப்படுத்துகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப விரைவில் வந்து திருச்சியை மையப்பகுதியை வச்சு மெமு ரயில் பராமரிப்பு மையமானது அமைய இருக்குது. அதுக்கான கட்டுமான பணிகள்லாம் ரொம்ப வேகமாக நடந்துகிட்டு இருக்குது. ஸோ இந்த மையமானது பயன்பாட்டுக்கு வந்த பிறகு இந்த மெமு ரயில்களின் பராமரிப்பானது திருச்சிராப்பள்ளிக்கு மாற்றப்படும். அது வரைக்கும் இது வந்து ஒரு ரேக் ஷேரிங் கான்செப்டில் வந்து இயங்க இருக்குது. இப்போது விழுப்புரம் வரைக்கும் மெமு ரயில்களானது இயக்கப்படுகிறது. அந்த ரேக்கை வந்து பகிர்மானம் செய்து வந்து மயிலாடுதுறை திருச்சிராப்பள்ளி மெமு ரயிலானது இயக்கப்பட இருக்குது. ஸோ then மாவட்டங்கள்லேயே வந்து மெமு ரயில் வேணும் அப்படின்னு ஒரு கோரிக்கை வந்து மக்கள் மத்தியில் அதிகமாக இருந்துச்சு. ஸோ அதனால் வந்து மெமு ரயில்கள் இயக்கும் போது எதிர்ப்பு தெரிவிக்க விட்டுட்டு அதில் உள்ள நிறை குறைகளை கண்டிருந்து அதுக்கு தகுந்தாற் போல் நம்ம வந்து இந்த மாதிரி இயக்குங்கன்னு கோரிக்கை வச்சா நல்லது நடக்கும். ஸோ இந்த ஒரு தகவல் அவ்வளோதான். இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா நம்மளோட வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. Thanks for வாட்சிங்.